ஓம் சுக்கரமூர்த்தி சுகமே வாய் வக்கரமின்றி வரமிகு தருவாய் வெள்ளி சுக்கர வித்தக வேண்டிய அள்ளி கொடுப்பாய் அடியர் கருளே. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 12ஆம் தேதி 25/4/2025 வெள்ளிக்கிழமை. இன்றைய திதி துவாதாசி காலை 11:46 வரை, பிறகு திரையோதசி. இன்றைய நட்சத்திரம் பூரட்டாதி காலை 8:53 வரை, பிறகு உத்திரட்டாதி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்றைய நல்ல நேரம் 6 மணி முதல் 7:30 வரை, பிறகு 9 மணி முதல் 10:30 வரை. நண்பர்களே, இன்றைய குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. நண்பர்களே, இன்றைய சிறப்பு சுபமுகூர்த்த நாள் பிரதோஷம். நந்தி பெருமானையும் சிவபெருமானையும் வழிபட மிகவும் உகந்த நாள். இன்றைய ராசி பலன். இன்றைய மேசம் வெற்றி தேடி வரும் மிகவும் சிறப்பான நாள். எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். ரிஷபம் திடீர் சிக்கல், வீண் பயம், மன உளைச்சல் ஏற்படும். கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். மிதனம் எதிர்பார்ப்பாராத தடை உண்டாகும். மன உளைச்சல் ஏற்படும். கவலையுடன் இருப்பதாக மன தோன்றும். மிகவும் கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். கடகம் எண்ணம் நிறைவேறும். நினைத்த காரியம் ஆதாயம் தேடி வரும் நாள். சிம்மம் மன அலைச்சல், உடல் சோர்வு ஏற்படும். மிகவும் உடல் பராமரிப்பில் கவனம் செலுத்தவும். கன்னி எண்ணம் நிறைவேறும். சில நேரம் மன உளைச்சல், மன சங்கட்டம் உருவாகும். மிகவும் கவலையுடன் இருக்க வேண்டும். வீண் விவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. துலாம் மன மகிழ்ச்சி, சந்தோஷம் தேடி வரும் நாள். உடல் ஆரோக்கியத்தில் மிகவும் சிறப்பாக இருக்கும். விருச்சகம் நன்மைகள், எடுத்த காரியம் அனைத்தும் ஜெயம். தனுசு மன அமைதி தேவை. வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். அதே நேரம் சில நேரம் பிரச்சனைகள் கூடும்.
புகழ் கிடைக்கக்கூடிய நாள். அமைதியாக இருந்தால் சர்வ காரியம் ஜெயமாகும். மகரம் வீண் சிக்கல், காரிய தடை, தாமதம் உண்டாகும். கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். கும்பம் மன மகிழ்ச்சி, அனைத்தும் ஜெயம், சர்வகாரிய வெற்றி உண்டாகக்கூடிய நாள். மீனம் தடங்கள், சிக்கல், எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். வீண் தீ பிரச்சனைகள், பயணத்தால் தொல்லைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். நண்பர்களே, இன்றைய நட்சத்திர பலன். அஸ்வினி சில நன்மை, பரணி வீண் கவலை உண்டாகும். கிருத்திகை எண்ணம் பலிக்கும். ரோகிணி இடையூறுகள் ஏற்படும். மிருகசீரிடம் மனமகிழ்ச்சி உண்டாகும். திருவாதிரை பயணத்தில் வாகனத்தில் செல்லும்போது கவனமுடன் இருக்க வேண்டும். புனர்பூசம் சர்வஜெயம் உண்டாகும். பூசம் நிதானம் தேவை. ஆயில்யம் காரிய அனுகூலம் உண்டாகும். மகம் சிறு லாபம் கிடைக்கும். பூரம் திடீர் தடங்கள் உண்டாகும். பூரத்துக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். உத்திரம் இன்பம் வரும். அஸ்தம் மனச்சஞ்சலம் உண்டாகும். சித்திரை மனசுக்கு இனிமை கிடைக்கும். சுவாதி பயணத்தில் சிக்கல், கவனமுடன் பயணம் செய்ய வேண்டும். விசாகம் அனைத்தும் ஜெயம். அனுசம் பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள். கேட்டை முன்னேற்றம் ஏற்படும். மூலம் சிறிய நன்மை. பூராடம் வீண் சிக்கல் உண்டாகும். உத்திராடம் மன சந்தோஷம் கிடைக்கும். திருவோணம் மன உளைச்சல் ஏற்படும். யாரிடமும் வெளிப்படையாக பேசாமல் கவனமுடன் இருப்பது நல்லது. அவிட்டம் காரிய ஜெயம். சதயம் பயணத்தில் சச்சரவுகள், மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். பூரட்டாதி மன நிறைவு ஏற்படக்கூடிய நாள். உத்திரட்டாதி கவனம் தேவை. ரேவதி நன்மை கிடைக்கும். இன்றைய சந்திராஷ்டமம் பூரம் சிம்மராசி நண்பர்களுக்கு. இதில் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குறிப்பாக சந்திராஷ்டமம் இருப்பதால் கவனமுடன் இருக்க வேண்டும். இன்றைய வார சூளை மேற்கு தென்மேற்கு, காலை 10:48 வரை. பரிகாரம் வெள்ளம். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.